Samantha Naga Chaitanya, Dhanush Aishwarya, GV Prakash Saindhavi ஆகியோரின் விவாகரத்து ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய நிலையில் தற்போது ஜெயம்ரவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்க்கையில் இருந்து விலகி இருப்பதாக அறிவித்துள்ளது பெரும் புயலை கிளப்பி இருக்கும் நிலையில் இவர்களை பார்க்கும் ரசிகர்களுக்கு விவாகரத்து என்பது டீ சாப்பிடுவது போல சாதாரணமான விஷயம் என்று அனைவரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். இதுகுறித்து இன்று ஜெயம் ரவி நேரடியாக அறிக்கை வெளியிட்டுவிட்டார். மேலும் இது என் தனிப்பட்ட வாழ்க்கை, இது என்னுடன் சார்ந்த பிரச்சனையாக இருந்ததால் நானும் ஆர்த்தியும் சேர்ந்து பேசி தான் இந்த முடிவை எடுத்து இருக்கிறோம். இதில் யாரும் தலையிட வேண்டாம், குறுக்கிட வேண்டாம் என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கும் நிலையில் இப்படி மனமுறிவு செய்து கொள்வது சரியா? குழந்தைகளுக்காகவாது இந்த முடிவை எடுக்காமல் இருந்து இருக்கலாம். திருமணம் செய்து சேர்ந்து வாழ முடியாத போது எதற்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? இது குறித்து உங்களின் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.